ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த Oyo baby dry ஷீட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. பேபி பொறுத்த வரைக்கும் அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பாங்க. யூரின் பார்த்தீங்கன்னா குயிக்காக ட்ரை ஆகுறதுக்காக நம்ம வந்து ட்ரை ஷீட் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நானும் பார்த்தீங்கன்னா என்னோடய பேபிக்காக மெடிக்கல் ஷாப்லேருந்து ஸ்மால் சைஸில் ட்ரை ஷீட் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போது அவள் தவழ்ந்து போக ஆரம்பித்தாலோ அதுக்கப்புறமா பெருசாக ட்ரை ஷீட் வந்து யூஸ் பண்ணலை. 5 மந்த்ஸ்க்கு அப்புறமா அவளுக்கு அதிகமாக வந்து நான் டயாப்பர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதிகமாக டயாப்பர் யூஸ் பண்ணுறதுக்கும் விருப்பம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ட்ரை சீட் வந்து கிங் சைஸில் அவைலபிளாக இருக்கான்னு நான் ஆன்லைனில் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருந்துச்சு. அமேசானை விட ஃப்ளிப்கார்ட்டில் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் ஃப்ளிப்கார்ட் ஆப்லேயே ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணி 5 டேஸில் ரிசீவ் ஆகிடுச்சு. ஆனால் நான் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், எனக்கு ரிசீவ் ஆனது பிங்க் கலர். சரி, பிங்க் கலரும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரிட்டன் போடலை. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 21 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு அந்த கவரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 21 கலர்ஸ் அவைலபிளாக இருந்தாலும் நம்ம ஆர்டர் பண்ண கலரில் ட்ரை சீட் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த ட்ரை சீட்டோட குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லாவே பார்த்தீங்கன்னா தண்ணி உறிஞ்சிக்குது. ஆனால் இந்த ட்ரை சீட்டை பொறுத்த வரைக்கும் இதை வாஷ் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். இந்த ட்ரை சீட்டை பொறுத்த வரைக்கும் அதை வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக தான் வாஷ் பண்ணணும். ஏன்னா கிழிஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருந்த அந்த ஸ்மால் சைஸில் இருந்த ட்ரை சீட்டை பார்த்தீங்கன்னா நான் கவனம் இல்லாமல் வாஷ் பண்ணி கிழிச்சிட்டேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 983 ரூபா நான் வாங்கும்போது. இப்போ கொஞ்சம் ரேட்டு ஏற்றிட்டாங்க. இப்போ இதை 994 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. எங்களோடது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பெட்டு தான். ஆனால் நான் ஆர்டர் பண்ணது கிங் சைஸ் தான். எதுக்காக நான் கிங் சைஸ் ஆர்டர் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி ஆன்லைனில் பெட் கவர் எதுவுமே ஆர்டர் பண்ணது கிடையாது. குயின் சைஸ் ஆர்டர் பண்ணி ஒருவேளை ட்ரை சீட் வந்து சின்னதாக வந்துருமோன்னு ஒரு பயம். அதனால சரி ஓகே பெருசாக இருந்தாலுமே பரவாயில்லைன்னு நான் வந்து கிங் சைஸே ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஓப்பன் பண்ணதுமே ட்ரை சீட்டை கையில் தொட்டு பார்க்கவே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப பெருசாக சூப்பராக இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு இப்படி ஒரு குவாலிட்டியான ட்ரை சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயந்தான். இதை தூக்கி எங்களோட பெட்டு மேலே விரிச்சிட்டேன். இது மேலே படுக்கிறதுக்கே உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரை சீட் பொறுத்த வரைக்கும் வெயில் டைமில் அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஆனால் ரெய்னி சீசனில் பார்த்தீங்கன்னா இது மேலே படுக்கிறதே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ட்ரை சீட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட லிங்கை வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுக்குறேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்குறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.